NLCக்கு இடம் கொடுத்த அருந்ததியர் மக்கள் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு விருதாச்சலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம். கடலூர் மாவட்டம் கம்மாபுரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வடக்கு வேலூர் கிராமத்தில் வசிக்கும் சுமார் 75 குடும்பங்களைச் சேர்ந்த அருந்ததியர் மக்கள் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி விருதாச்சலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விடுதலை தமிழ் புலிகள் கட்சியைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர் குணசேகரன் தலைமையில் நடைபெற்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் நிறுவன தலைவர் குடந்தை அரசன் கண்டன உரையாற்றினார். இதில் மாநில பொதுச் செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட தலைவர் சுரேஷ் பாபு, பழனிசாமி, ஒன்றிய செயலாளர்கள் ராஜேஷ், சந்தோஷ்குமார் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மைந்தர்களா வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. தமிழக அரசு, திமுக அரசு, தமிழக அரசு, குடி இருக்க மனை வழங்கு, குடி இருக்க மனை வழங்கு. 75 ஆண்டுகளாக மனை பட்டா வழங்கி நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. வராரு, விடியல் தர போறாரு என்று சொல்லி வாக்கு கேட்டு, என்று சொல்லி வாக்கு கேட்டு, என்று சொல்லி.